அதோ கீர்த்தன ஆரம்பத்திலே இப்ப நாம எந்த கதையை சொல்ல போறோம் தெரியுமோ?
ஆ
எந்த கதையை சொல்ல போறோம்?
என்ன என்னையே கேள்வி கேட்கிறீங்களா?
ஆமா
என்ன ஆமா?
அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணா.
ஆ
இத பத்தி பேசுறதுக்கு நேத்து ஆத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்
அந்த நேரம் பார்த்து நான் ஆத்துக்கு ஸ்நானம் பண்ண போயிட்டேனா?
ஓய், நீர்
சொல்லுவோம்.
நீர் எங்க போயிருந்தீர்?
அவர் ஆத்துக்கு ஸ்நானம் பண்ண போயிருக்கும் போது நான் குளத்துல ஸ்நானம் பண்ண போயிட்டேன்.
என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா?
இல்லண்ணா இல்லண்ணா,
காலட்சேபம் முடியட்டும், கச்சேரியை வச்சுக்கிறேன். சரி சரி, கதைக்கு போவோமா?
போலண்ணா.
முன்னொரு காலத்திலே காரைவனம் என்ற மாநகரிலே
ஆஹா
ஓஹோ,
ஆஹா
தனநந்தன் தனநந்தன் என்ற தனவந்தரும் தர்மவதி என்ற தர்மபத்தினியும்
ஆஹா
ஓ
ஓ
இருந்தார்கள்.
ஓ
ஆ
அவளுக்கு பிறந்த மகள்தான் புனிதவதி அம்மையார்.
ஆ ஆஹா ஆஹா புனிதவதி அம்மையாரா?
ஆ ம்
அண்ணா, என்னோட ஒரு சிறிய கேள்விக்கு ஒரு சிறிய பதில சொல்லுங்கண்ணா.
சிறிய கேள்வி சிறிய பதில். நான் பெரிய பதிலாவே சொல்றேன், கேளுங்கோ.
ஆ ஆமாண்ணா. அண்ணா, முற்காலத்துல, அதுவும் முற்காலத்துல காரைவனம் என்ற ஊர் இக்காலத்துல என்ன பேருண்ணா?
முற்காலத்துல காரைவனம், தற்காலத்துல காரைக்கால்.
காரைக்கால்
காரைக்கால்.
சரி, கதைக்கு போவோமா?
போலாமே.
போலண்ணா.
ஆ,
காரைவனம் திருநகரில்
ஏனம்
அங்கு பிறந்த புனிதவதி அம்மையார் தான் காரைக்கால் என்ற திருநாமத்தோடு புகழ் பெற்றார்.
புனிதவதி அம்மையார்.
அந்த புனிதவதி அம்மையார் தான் காரைக்கால் என்ற திருநாமத்திற்கு அழகு சேர்த்தவர்.
ஆ ஆஹா அடாடாடாடா.
ஆஹா,
இந்த அம்மையார் தான் அறுபத்தி மூவர் ஒருவர் ஆவார்.
ஆ ஓஹோ,
ஓஹோ.
அந்த அறுபத்தி மூவர்களில் அமர்ந்திருந்தவர் இவர் ஒருவர் தான்.
அருமை அருமை அருமை.
அண்ணா, இது கதைய சொல்லி முடிச்சுட்டு விவரத்தை சொல்லி இருக்கலாம் மேடம்.
சொல்லியிருக்கலாமே.
சொல்லி இருக்கலாம் தான். கதையை சொல்லி முடிச்சுட்டா அவளுடைய சிறப்பம்சங்களை சொல்ல முடியாதோன்னு அதுக்கு நேரம் இருக்குமோ தெரியாது.
அதுவும் சரிதான்.
அதை நான் அதை சொல்லிட்டு
ஓகே.
சரிண்ணா.
ஆரம்பிங்கோ.
காரைவனம்
மனம் எனம் காரைக்காலில் பிறந்த புனிதவதி
காரைக்காலில் புனித புனிதவதி அம்மையார் பிறந்த புனிதவதி.
அம்மையார்.
தத்தம் தருகிறதும் தத்தம் தருகிறதும் கலாங்க தருகிறதும்.
தத்தம் தருகிற தத்தம் தருகிற கலாங்கு தருகிற.
பொண்ணு மட்டும் அவ்வளோ மேக்கப் இல்லை.
புனிதவதி, ஏன் இப்படி மாறிவிட்டாய்?
மாறிவிட்டேனா? நானா?
ஆம், நம் திருமணத்திற்கு முன்பு வரை படபடவென்று சுற்றித் திரிந்த நீ நம் இருமணம் கலந்து திருமணமான பின் இப்படி பேசுவதற்கே அச்சம் கொள்கிறாயோ என்று எனக்கு தோன்றுகிறது.
அதற்கு பெயர் அச்சமில்லை, நாணம். பெண்மைக்கே உரிய பெருமை மிகு சொத்து.
ஓ, நாணமா? புனிதவதி, கோபத்திலும் சரி நாணத்திலும் சரி, என் கனிமொழியாலின் இனிய மொழி, என் கனிமொழியாலின் இனிய மொழி செவிக்குள் அமுதமழை பொழிகிறது. உன் கண்ணிமை இரண்டும் சிறகடித்து பறக்கும் வண்ணத்து பூச்சிகள். கூர்த்தீட்டிய வாளாய் உன் புருவங்கள், பகைவர்களை அவர்கள் எல்லைக்கே ஓட விரட்டும் உன் புருவங்கள். செவ்வாய் சிவந்திருக்க காரணம் பகைவர்களை சொல்லெடுத்து தாக்க. தவழ்ந்து வரும் நிலாவின் ஒளிமுகமே, மலைத்தூரலே, பனிச்சாரலே, மலையருவி போல் கொண்ட கூந்தலால் என் உள்ளம் கொள்ளை கொண்ட ஓவியமே. உன் உள்ளம் கலங்கமற்ற நதியாகும், உன் எண்ணம் பிழையற்ற அழகாகும்.
என்ன இது என் இனிய தலைவனே, உயர்ந்த வணிகர் பெரும் புலவராகிவிட்டாரோ?
<laughs>
கவிதை அருவியின் சாரலில் நான் மேலும் நனைகிறேன் நாணத்தால்.
உண்மைதான் புனிதவதி, அழகு மங்கையரை திருமணம் செய்தவர்களுக்கெல்லாம் கவிதை தானே வரும். கவிதையின் மறுஉருவமே அழகுதானே.
கவிதை என்றாலே பொய்யின் ஊர்வலம் தானே, ஏற்பீர்களா?
ஆ, இல்லை இல்லை, இதை ஏற்பதற்கில்லை. கவிதையில் பொய் இருக்கலாம், அந்த பொய்யில் மனம் வீசும் மலர்கள் உண்டு, மகுடம் சூட்டும் அழகு உண்டு. ஆக அழகு மங்கையரை அபகரிக்கும் சொல்லை பொய்யென்று பேசி புண்படுத்தலாமோ?
போதும் புலவரே, என் அழகின் மீது எனக்கே சந்தேகத்தை வரவழைத்து விடாதீர்கள்.
ஓ,
முதன் முதலில் நான் தங்களை சந்தித்த பொழுது ரசனையில்லாத மனிதர் என்றுதான் எண்ணிவிட்டேன்.
அப்படி என்றால் இப்பொழுது?
இப்பொழுது பெண்களை மதிக்க தெரிந்தவராகவும் மெத்த படித்தவராகவும் தெரிகிறீர்கள்.
<laughs> உண்மைதான் புனிதவதி. உன்னை முதல் முதலில் கோவில் வளாகத்தில் கண்டேன். கண்ட அங்கணமே என் மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வை கண்டேன். அந்த உணர்வே உனக்கு என்னை பாலமாக்கி உனக்கு என்னை உறவாக பரிசளித்து விட்டது.
ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தாங்கள் பேச பேச ஒரு குழந்தை தாய்க்கு ஏங்குவது போல நான் ஏங்குகின்றேன்.
ஆம், அப்படி என்றால் என் பேச்சு குழந்தைத்தனமாக இருக்கிறதா?
ஐயோ, நான் அவ்வாறு கூறவில்லை.
வேறு எப்படி?
வாழ்நாளிலே நான் உங்களுக்கு ஒரு தாயாக இருப்பேன், அன்பு நிறைந்த இல்லறத்தில்.
ஆ ஆ புனிதவதி, தாய்க்கு பின் தாரம் என்பதை எத்தனை அழகாக எத்தனை அழகாக எடுத்துரைத்து விட்டாய் புனிதவதி. ஆனாலும் உன்னிடம் நான் ஒரு மன்னிப்பை கூற வேண்டும்.
என்னது மன்னிப்பா?
ஆம் புனிதவதி, உன்னுடைய பக்தியில் நான் அத்தனை தூரம் இகழ்ந்து பேசியிருக்க கூடாது. பக்தி என்பது அவரவர் நம்பிக்கையை பொறுத்து. அவர் நம்பிக்கையை புண்படுத்தும் செயல் பண்பற்ற செயலாகும். இதை நான் செய்யலாமா என் புனிதவதியிடம்?
அது போன்று கூறாதீர்கள். பக்தியில் இருவேறு கருத்து முரண்பாடுகளே நாம் கொண்ட பக்தியை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்கிறது. என்றும் எப்பொழுதும் எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளும் இறைவனிடம்தான் இருக்க வேண்டும். எதிர்ப்போரிடமும் எதிர்பட்டவர்களிடமும் இருக்கக்கூடாது.
<laughs> அது உனது நம்பிக்கை.
உயர்ந்த குணங்கள் கொண்டோரிடம் ஓரிரு பிழைகள் இருக்கத்தானே செய்யும்.
ஓ, தங்கம் என்றாலும் செப்பு கலப்பதை போல அல்லவா?
செப்பு கலக்காத தங்கமும் ஒன்று உண்டு, அதுதான் என் இறைவன்.
ஓ, <laughs> அவரா செப்பு கலக்காத தங்கம்? அவர்தான் தன் மனைவி என்றும் பாராமல் சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் கோபமிட்டு சாபமிட்ட கதையெல்லாம் நீயும் படித்திருக்கிறாய் அல்லவா? அவரா செப்பு கலக்காத தங்கம்? <laughs> வியப்பாக இருக்கிறது புனிதவதி, வியப்பாக இருக்கிறது.
போதும், நிறுத்துங்கள். இதோ பாருங்கள், என் இறைவனின் ஒவ்வொரு செயலிலும் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு, தத்துவார்த்தங்கள் உண்டு. நான் மீண்டும் கூறுகிறேன், கதிரவன் தோன்றாது போகலாம், வெண்மதி தன் ஒளியை வீசிட மறக்கலாம், மனிதர்கள் மனிதத்தை மறந்து வாழலாம், மரங்களும் செடி கொடிகளும் பூக்காது காய்க்காது போகலாம், மலைகளும் வெடித்து சிதறலாம், கடலும் வத்தி போகலாம், ஏன் அந்த வானமே கூட இடிந்து நொறுங்கலாம், அன்றாட பூமியின் சுழற்சி கூட நின்று போகலாம். இப்படி எது வேண்டுமானாலும் மாறலாம், மறையலாம், தோன்றாதிருக்கலாம். ஆனால் நான் வணங்கும் என் இறைவன் தன் கடமையிலிருந்து விலக மாட்டார். இந்த பக்தையின் கண்ணீரை துடைக்க வராமல் இருக்க மாட்டார். அவர் என் முன்னே தோன்றுவார், என் கண் முன்னே தோன்றுவார். இது இந்த புனிதவதியின் சபதம். என் சபதம் நிறைவேறாது போனால்,
உன் சபதம் நிறைவேறாது போனால்
தங்களின் கொள்கைக்கு நான் சரணடைந்து விடுகிறேன்.
புனித புனிதவதி.
என்னடா அது, என் பொண்ணு ஒரு கருங்கவ கூட்டிட்டு வராள, எங்க இருந்தா அந்த பையன்?
ஆ ஆ ஆஹா
அவர்தான்ப்பா இவரு.
வணக்கம் மாமா.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். நான் தான் நல்லவன்.
அத ஊரு சொல்லணும் மாமா.
ஊரு உலகம் எல்லாமே சொல்லும் நல்லவன்னு.
இப்படி பார்த்தா நான் கூட நல்லவன் தான்.
ஏங்க அப்பா அவரு பேரை சொல்றாருங்க.
பேரே நல்லவனா?
ஆமா ஆமா, என் பேர் நல்லவன், ஆனா குணத்துல
அதுக்கும் மேலையா?
கொல்லாதவன்.
அப்ப பேரை மாத்திக்கலாமே.
முடியாதா? எனக்கு இன்னொரு பேர் இருக்க.
பிடிவாதமா?
சரியா சொன்ன. எங்க அம்மா என்னை செல்லமா அப்படிதான் கூப்பிடுறாங்க. ஆ
ரொம்ப பேரு பிடிவாதமா பிறந்துட்டு நாடே கெட்டு போய் கிடக்கு.
அப்பா விஷயத்துக்கு வாங்க.
ஏம்மா தனியா புலம்புறான்? ஆ சரி சரி, என் பொண்ணு எல்லா விஷயமும் சொல்லியிருப்பாள.
ஆமா ஆமா, என்ன சொன்ன
ஆ இவன் முகத்தை பார்த்தா நான் ஒரு கலையா இல்லையே.
நேத்து வரைக்கும் இருந்துச்சு, எப்ப உங்க பொண்ணை பார்த்தனோ அதோட மறைஞ்சு போச்சு.
ஆ ஆளை பார்த்தா விளங்காதவன் மாதிரி இருக்கிறான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல, எங்க அப்பா ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தை அவங்க யாரு என்னன்னு புட்டு புட்டு வச்சிருவாங்க.
ஆ
அவர் ஒரு
தீர்க்கதரிசியா?
ஆ விளங்காதவன் சொல்றாரு.
ஆ சரி சரி, அங்க என்ன போயிட்டு வாங்க.
அதை பார்த்துட்டு அவரு புட்டு புட்டு வைக்கிறாரு. திருக்கு தெருக்கு போடுற வாய்க்கேஸ்.
எங்க வன்முறை வேணாங்க, நல்ல முறையில பேசுங்க.
அதான் வாங்க. வா.
வந்தே மாமா, வந்தே மாமா.
ஆ பாரு, என் பொண்ணு எல்லா விஷயமும் சொல்லியிருப்பா இல்லையா?
ஆ சொன்ன சொன்ன
ஆ நான் உங்ககிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்பேன். அந்த கேள்வி அந்த கேள்வி என்னன்னு நீ சொல்லணும், அதுக்கான பதிலையும் என்னன்னு சொல்லணும் நீ.
கேளுங்க மாமா. கேள்வியையும் நானே சொல்லணும், அதுக்கு பதிலையும் நானே சொல்லணுமா?
ஆமா.
இது என்ன மாமா உருட்டல் பட்டலா இருக்கு?
ஆ
கேள்வி மூணு கேள்வி கேட்குறேன் கேட்குறேன் நான் கேட்குறேன். அதாவது நீங்க கேட்க வர முதல் கேள்வி
அடாடா, என்னடா சுத்தி சுத்தி ஜாங்கிரியெல்லாம் புளிக்கிறான்?
இல்லை மாமா, அதாவது ஓ நீ என்ன தொழில் பண்ற அதானே மாமா?
தப்பு மேல,
சரி, என் பொண்ணை கட்டிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு அதானே மாமா?
இதுவும் தப்பு. மேல மேல,
இதுவும் தப்புனா என் பொண்ணை காலம் பூரா கண்கலங்காம பாத்துக்கணும் அதானே மாமா?
ரொம்ப தப்பு. மேல
என் கேள்வியா என்ன மாமா?
கேள்விதான்ப்பா இது. ஆ
சொல்லக்கூடாதா என்கிட்ட?
நீ தாண்டா ராசா சொல்லணும். சரி மேல போ.
சொல்றேன் சொல்றேன்.
ஆ
ஆமா, உன் பொண்ணுகிட்ட ஒரு குறை இருக்கு மாமா, சொல்ல முடியுமா உன்னால?
ஆ
அப்பா ஏன் கால் விரல்ல சுண்டு விரல் ஒண்ணு லைட்டா நசுங்கி இருக்குல்ல, அதை சொல்றாரு.
உன் தலை அஞ்சு விரல்ல ஒரு சுண்டு விரல் நஞ்சிருக்கிறது பெரிய குறையா?
இல்லையா?
முகர கட்டைய பாரு.
என் பொண்ணுகிட்ட நிறைய குறை இருக்கு, இவன் ஒரு குறையை தான் கண்டுபிடிச்சிருக்கான். ஆ என்னடா அவளை நான் செல்லமா வளர்த்துட்டேன், யாரையும் மதிக்க மாட்டான். அதான்.
அது திமிரு மாமா, திமிரு.
ஆ சரி சரி, குறை என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
தெரியுதுன்னா சொல்றேன்.
ஆ
உங்க பொண்ணுக்கு தாய் இல்லாததுதான் ஒரு குறை மாமா.
ஆடா, இதை நினைச்சு நான் எத்தனை வருஷமா சந்தோஷப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அப்பா,
ஆ, இல்ல இல்ல இல்ல, நீ மேல சொல்லு, மேல சொல்லு. ஆ
மாமா நீ கேளு, உலகத்திலே ரொம்ப பொல்லாதது எது?
பேய், பிசாசு, பூதம்,
ஆ முகர
அதெல்லாம் இல்லைம்மா.
பொறாம.
இல்ல சிங்கம், புலி, கரடி, யானை.
இல்ல, அதுக்கு மேல நீங்க சொல்லுங்க மாமா. ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ
ரொம்ப பொல்லாதது எதுனா?
ஆ சரியா சொல்றப்பா. அவன் அவன் கோடீஸ்வரனா இருந்தா கூட இந்த நாக்குனால நடு ரோட்டு கொண்டு வந்திருக்காங்க. சரி, அடுத்து என்ன சொல்ல போற?
மூணாவது கேள்வி என்னன்னா, அல்ல அல்ல குறையவே குறையாது எது மாமா?
ஆ
அப்பா நான் சொல்றேன், நம்ம வீட்டு கிணறு.
அட அதெல்லாம் இல்லம்மா, சமுத்திரமா.
ஆனா அதுவும் இல்ல மாமா, மேல மேல
ஆ அதான் எனக்கு தெரியல, நீயே சொல்லிடு. ஆ ஆ
அல்ல அல்ல குறையாதது எதுனா நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்ட இருக்கக்கூடிய அன்புதான்.
ஆ அடா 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 அடா, அன்புதான்ப்பா, அன்புதான். அல்ல அல்ல குறையாது. நான் முடிவு பண்ணிட்டேன், என் பொண்ணு உனக்கு தான், நீயே போய் அவளை அழைச்சிட்டு வா, ஓடு.
சரியா சொன்னல மாமா? ஐயா சரி மாமா.
அப்பாடா, இவ இன்னையோட இவ எனக்கு கொடுத்தது முடிஞ்சு போச்சு. இவன்கிட்ட நான் பட்ட கஷ்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இவளை எவன்கிட்ட தள்ளி விடலான்னு சரியான பையன் மாட்டிக்கிட்டான். டேய், அவளை கட்டிக்கிட்டு அவத்த போடுறான், அவத்த போடு.
புனிதவதி, எங்கே இருக்கிறாய்?
வாருங்கள் சுவாமி, வாருங்கள். என்ன சீக்கிரமாக வந்துவிட்டீர்கள்?
ஆம் புனிதவதி, வேலையெல்லாம் முடிந்து விட்டது, ஆகையால் சீக்கிரமாக வந்து விட்டேன். புனிதவதி, இது என் நண்பனின் தோட்டத்தில் காய்த்த மாங்கனிகள். அவன் எண்ணம் போலவே இது சுவையில் மிக அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். நான் உணவருந்த வரும் நேரம் இதை எனக்கு பரிமாற வேண்டும். இந்தா பெற்றுக்கொள்.
அப்படியே ஆகட்டும்.
ம்,
உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்னிடமா? நீயா? கேளேன்.
நமக்கு திருமணமாகி சில மாதங்கள் கடந்து விட்டன.
சரி.
என்றேனும் ஒரு நாள் என்னுடன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறீர்களா?
<laughs> நான் ஏன் கோவிலுக்கு வர வேண்டும் புனிதவதி? செய்யும் தொழிலே தெய்வம் என்றுதானே சான்றோர்கள் கூறுவார்கள். அதிலும் என் குலதெய்வமாய் நீ இருக்க நான் ஏன் கோவிலுக்கு வர வேண்டும், கடவுளை தொழ வேண்டும்?
அப்படியெல்லாம் கூறாதீர்கள்.
ம்,
மானிட பிறவியை தெய்வத்திற்கு தெய்வமாக மதிப்பது தெய்வத்தையே அலட்சியப்படுத்துவதற்கு ஒப்பாகும்.
புனிதவதி, அந்த மானிட பிறவிலேயே தெய்வத்தை காண்பதுதானே அழகு. நீ ஆயிரம் முறை எடுத்துக்காட்டுகளை எடுத்து வைத்தாலும் என் குல தெய்வம் நீதான், நீதான், நீயேதான்.
ஐயோ, ஏன் என்னை ஏன் தெய்வம் தெய்வம் என்று கூறுகிறீர்கள்? என் நெஞ்சமெல்லாம் கூசுகிறது.
புனிதவதி, தனக்கு பிடித்தமானவர்கள் அருகில் இருக்கும் பொழுது ஆயிரம் சக்திகள் உடனிருந்தாலும் அவை நம்மை ஈர்க்காது.
ஒவ்வொன்றுக்கும் ஆயத்தமான பதில்கள், ஆனால் அழகான பதில்கள்.
நன்றி. <laughs> புனிதவதி, நமக்கிருக்கும் அன்பு, நம்பிக்கை, பொறுமை இன்னும் பல உணர்ச்சிகள் எல்லாம் நாம் பத்திரப்படுத்தி பாதுகாக்க வேண்டும். இதில் ஒன்று உடைந்தாலும் நாம் நம்பிக்கை இழந்து விடுவோம். அப்பொழுது நாம் எந்த கடவுளிடமும் <laughs> ஆறுதல் கூறிட இயலாது. ஆகையால் நம்பிக்கை என்பதும் தெய்வ நம்பிக்கையும் உன்னோடு மட்டும் நிற்கட்டும். காலத்தின் கட்டாயம் தெய்வ நம்பிக்கை என்னுள் எப்பொழுது பூக்கிறதோ அன்று நீ வணங்கும் இறைவனுக்கு நானே மாலை சூட்டி வணங்குவேன், உனக்கும் நன்றி சொல்வேன். போருமா?
அம்மா, தாயே, அம்மா, இல்லத்தில் யாரேனும் இருக்கிறீர்களா அம்மா? அம்மா, தாயே.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள். உங்கள் பாதம் பட்ட இந்த இல்லம் பாக்கியம் பெற்றது.
அம்மா, நான் தேசாந்திரமாய் பல நாடுகளில் சுற்றிவிட்டு இங்கு வந்திருக்கிறேன். மிகுந்த பசி, அதான் உன்னிடம் கேட்க வந்தேன். உன்னை பார்த்தவுடன் என் மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாயிற்று. உன் முகத்தில் கருணை மட்டும் தெரியவில்லை, அந்த கடவுளும் தெரிகிறார். பசியாறி செல்ல வந்தேன் அம்மா.
அப்படியெல்லாம் கூறாதீர்கள். தங்களை பார்த்த கணம் முதல் என்னுள் ஏதேதோ உள்ளுணர்வு சொல்கிறது. ஆ, என் இறைவனே இக்கோலம் கொண்டு இந்த பக்தைக்கு காட்சி தந்திருக்கிறார். என் இறைவனே என்னை நாடி வந்திருக்கிறார். என்னை பொறுத்த மட்டில் தாங்களும் அந்த இறைவனும் வேறில்லை. வாருங்கள் சுவாமி, பசியாரலாம்.
வருகிறேன். என்ன இது? இந்த பெண்ணிற்கு எல்லாம் தெரிந்துவிடும் போல இருக்கிறதே. ஆ, புனிதவதி, அழகான பெயர். கருணையும் கடவுளின் அருளும் உனக்கு நிறையாக இருக்கிறது. அம்மா, நான் நீ அளித்த விருந்தில் வெறும் சுவை மட்டும் இல்லம்மா, மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன்.
மிக்க மகிழ்ச்சி.
கடை கடைசியாக ஒரு மாங்கனியை நீ அளித்தாயே, அதன் சுவை இன்னும் என் நாவை விட்டு நீங்கவே இல்லை அம்மா.
மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் எப்பொழுது இந்த பக்கம் வந்தாலும் இங்கேதான் வந்து பசியாற வேண்டும்.
நிச்சயமாக ஆ, கண்டிப்பாக வருவேன். அதே போல் எனக்கு மாங்கனி அளித்தாயே, அதை மறுபடியும் தர வேண்டும். தருவாயா?
அப்படியே ஆகட்டும். என்னை ஆசீர்வதி.
புனிதவதி, புனிதவதி, எங்கே சென்று விட்டாய்?
வாருங்கள் சுவாமி,
அப்பா புனிதவதி, மிகுந்த பசி வந்து விட்டது. ஆகையால் இல்லம் தேடி ஓடி வந்து விட்டேன்.
வாருங்கள், பசியாறலாம்.
புனிதவதி, ஆ, என் பசிக்கு ஒரு மிகுந்த அர்த்தம் ஒன்று உள்ளது. ஆ, நான் அன்று உனக்கு இரண்டு மாங்கனிகளை கொடுத்தேன் அல்லவா? அதில் இன்று நான் ருசித்து பார்க்க போகிறேன். ஆ, என்ன தயக்கப்படுகிறாய்? ஒருவேளை மாங்கனிகளை நீயே சாப்பிட்டு விட்டாயா? பரவாயில்லை என் கண்ணே, நீ சாப்பிட்டால் என்ன, நான் சாப்பிட்டால் என்ன? பிறகு மீண்டும் ஏன் தயக்கம் கொள்கிறாய்? ஒருவேளை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் தானமாக கொடுத்து விட்டாயா? சரி, அதுவும் பரவாயில்லை. ஆனால் ஊரை ஏய்த்துண்ணும் வேடதாரிகளுக்கு கொடுத்தால் அதுதான் தவறு. புனிதவதி, ஒரே மரத்தில் காய்த்த மாங்கனிகள் இருவேறு சுவையில் இருப்பது எப்படி சாத்தியமாகும்? அதிலும் அதிலும் நீ இரண்டாவதாக கொண்டு வந்த மாங்கனி சுவையின் சொல்லில் அடங்காது. ஆமாம், அந்த மாங்கனி உனக்கு எப்படி கிடைத்தது? யார் கொடுத்தது?
அது அது வந்து என் இறைவன் கொடுத்தது.
இல்லை இல்லை, இல்லாத கடவுளை என்னை நம்ப வைப்பதற்காக நீ ஆடும் நாடகமும் நடிப்பும் பலே. ஆனால் உன் எண்ணம் மட்டும் ஈடேறாது புனிதவதி, உன் எண்ணம் மட்டும் ஈடேறாது. வா,
சுவாமி, நான் கூறுவதை நம்புங்கள். நான் சொல்வதெல்லாம் உண்மை. அந்த இறைவன் இருப்பதும் உண்மை. அந்த இறைவன் தான் எனக்கு மாங்கனி கொடுத்தார் என்பதும் உண்மை.
நில். என் மீது சத்தியமிடும் உன் சொல்லில் உண்மை இருப்பின் அந்த இறைவனிடம் இன்னொரு மாங்கனியை பெற்றுத் தர முடியுமா? தர முடியுமா? சொல்.
நிச்சயமாக நிச்சயமாக. இறைவா, இவரது அறியாமையை மன்னித்தருளும். நின் அருளால் இந்த பக்தைக்கு ஒரு மாங்கனியை தாரும் ஆண்டவரே, மாங்கனியை தாரும் இறைவா, தாரும் மாங்கனியை தாரும் இறைவா, இந்த பக்தைக்கு ஒரு மாங்கனியை தாரும்
எப்படி?
இறைவா. மிக்க நன்றி இறைவா, நின் கருணையே கருணை. இதோ பாருங்கள், சுவை நிறைந்த அருள் நிறைந்த மாங்கனி
ஆம், அருள் நிறைந்த மாங்கனி. ஆமாம், அருள் நிறைந்த மாங்கனி. இறைவா, இது என்ன? இது மாங்கனி மறைந்து விட்டதே, மாங்கனி மறைந்து விட்டதே.
மறைந்து விட்டதா? கண்ணார் கண்டீர்கள் அல்லவா?
ஆம் புனிதவதி, கண்ணார கண்டேன், கண்ணார கண்டேன்.
கண்ணார காண வேண்டும் என்றுதானே கேட்டீர்கள், பசியார உண்ண வேண்டும் என்று கேட்கவில்லையே. அதனால் காற்றோடு காற்றாக மறைந்து விட்டது. அந்த காற்று என் இறைவனின் அருள் காற்று.
புனிதவதி, நான் நன்கு உணர்ந்து கொண்டேன் புனிதவதி, நன்கு உணர்ந்து கொண்டேன். அருந்து விடாத வானமும் அந்தரத்தில் சுழலும் பூமியும் அதிகாலை கதிரவனும் இரவுக்கு நிலமான நிழலும் கடலும் செடியும் கொடியும் வானும் இவை யாவும் தனித்து இயங்காது என்பதை நான் நான் நன்கு புரிந்து கொண்டேன் புனிதவதி, நன்கு புரிந்து கொண்டேன். என்னை போன்ற மூடவருக்கு மரணிக்கும் வரை மூடனாக இருந்துவிடக் கூடாது என்று என் அறிவுக்கு சுட்டிக்காட்டி எனக்கு நல்ல புத்தியை வழங்கிவிட்டாய் புனிதவதி, நல்ல புத்தியை வழங்கிவிட்டாய் புனிதவதி. நீ என் குலதெய்வம், குலதெய்வம். இறைவா, இறைவா, எனக்கு சுவாச பிச்சை அளித்த உன்னை எங்கனம் மறவேன், எங்கனம் மறவேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நன்றி அனைவருக்கும். எங்களுடைய எஸ்ஆர்எம்ஜி கிரியேஷன் சார்பாக உங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க நாடகக்கலை, வளர்க நாடகக்கலை. எங்களுக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பினை வழங்கிட்ட தமிழ்நாடு அரசுக்கும் கலை பண்பாட்டுத்துறைக்கும் எங்களுடைய எஸ்ஆர்எம்ஜி குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். நீங்கள் எல்லாம் ஒன்று நினைக்க வேண்டும், தமிழ் பாட புத்தகத்தில் தமிழ் எப் எவ்வளவு தொன்மையான ஒரு மொழி என்பதை நாடகம் ஒவ்வொரு அர்த்தமுள்ள கதாபாத்திரத்தையும் உணர்த்திருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் எங்களை போன்ற நாடக குழுக்களை ஆதரவு தாருங்கள். நாடக கலையையும் தமிழையும் வாழ்த்துங்கள். வாழ்க நாடகக்கலை, வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.
கலைகளில் ஒரு சிறப்பான கலையான நாடக.